அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. தினமும் ஐந்து வேளை தொழுகையை மசூதியில் சென்று தொழுது கொண்டிருந்த ஒரு நபர் இருந்தார். அவர் வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்துபவராகவும் அல்லாஹ்வை பயந்து வாழ்பவராகவும் இருந்தார். லா இலாஹ இல்லா சுப்ஹானக இன்னி குந்து மினசாலிமீன் என்று எப்போதும் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பவராக இருந்தார். ஆனால் அவரது மனைவி அவருக்கு துரோகம் செய்து அயலில் வசிப்பவருடன் தகாத உறவு வைத்திருந்தாள். இது அவருக்கு தெரியாமல் இருந்தது. ஒரு நாள் தொழுகை முடித்து வழக்கத்தை விட முன்னதாக வீட்டிற்கு வந்தார். கதவை தட்டியும் மனைவியை அழைத்தும் அவள் வரவில்லை. கதவை திறந்து உள்ளே சென்றபோது தனது அறையிலிருந்து மனைவி ஒருவருடன் பேசுவதை கேட்டார். அறையின் கதவை திறந்தபோது தனது மனைவி அயலவனுடன் படுக்கையில் இருப்பதைக் கண்டார். அந்த அயலவன் அவரை தாக்க முயன்றான். வலிமையான அவருடன் ஏற்பட்ட மோதலில் அவரது தலையில் அடி விழுந்து மயக்கமடைந்தார். பின்னர் அவர்கள் அவரை அருகிலுள்ள பகுதியில் கைவிட்டு சென்றனர். காலையில் அவரது அழுகுரல் கேட்டு ஊர்மக்கள் கூடி அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மருத்துவமனையில் இருந்தபோதும் அவர் லா இலாஹ இல்லா சுப்ஹானக இன்னி குந்து மினசாலிமீன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். மருத்துவ பரிசோதனைக்குப் பிறகு மருத்துவர் கூறினார், இவரது நிலை மிகவும் மோசமாக உள்ளது. ஒரு வாரத்திற்குள் இவர் இறந்துவிடலாம். மக்கள் அவர் மீண்டும் வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டார் என்று நினைத்தனர். ஆனால் அவர் தொடர்ந்து லா இலாஹ இல்லா சுப்ஹானக இன்னி குந்து மினசாலிமீன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். ஒரு வாரம் கழித்து அவரது நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. சுபஹானல்லாஹ், ஆச்சரியமாக அவர் வாழ்க்கைக்கு திரும்பினார். பரிசோதித்த மருத்துவர்கள் அனைவரும் வியப்படைந்தனர். அவர்களில் ஒரு முஸ்லிம் கூறினார், அவரது பிரார்த்தனை அவரை காப்பாற்றியது. இது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீனின் வயிற்றிலிருந்து காப்பாற்றிய பிரார்த்தனையாகும். இதை பழக்கப்படுத்திய இவரை அல்லாஹ் எப்படி காப்பாற்றாமல் இருப்பான்? ஒரு மாதத்திற்குள் அவரது நோய் முழுவதுமாக குணமடைந்தது. அவர் வீட்டிற்கு திரும்பினார். அவரது மனைவியும் அவளது கள்ளக்காதலனும் ஒரு பெரிய விபத்தில் இறந்துவிட்டதை அயலவர்கள் மூலம் அறிந்தார். அல்லாஹ்வை பயந்து வாழ்பவர்களுக்கு அவனது பாதுகாப்பும் காப்பாற்றுதலும் எப்போதும் உண்டு. அவனது பிரியமான அடியார்களின் பிரார்த்தனைகளுக்கு அவன் விரைவாக பதிலளிப்பான். நம்மை அவனது பிரியமான அடியார்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேர்க்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக சிறப்பாக துஆ செய்ய வேண்டும் என நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு தலைப்புடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.